மேஷராசி என்பவர்களுக்கு நட்பு, நண்பன். நண்பன்னா யார் தெரியுமா? நமக்கு கெட்டது நடக்கும் போது நம்ம கூட யார் இருக்கானோ அவன்தான் உண்மையான நண்பன். அந்த வகையில் உண்மையான நண்பன் யாரு, போலியான நண்பன் யாருன்னு உங்களுக்கு அடையாளம் தெரியக்கூடிய ஒரு நாள். நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இருக்கும் பொழுது நம்மளை விதி கூட வெல்ல முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த விதத்தில் இன்னைக்கு நல்ல நண்பனுடைய நட்பின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒளி வீசும். ரிஷபராசி என்பவர்களுக்கு நிலை உயர உயர பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். இந்த பணிவு ரொம்ப முக்கியம் சார். பெரிய தோல்விகளை நீங்கள் எடுத்து பாருங்க வரலாற்றில். அதற்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? பணிவா இல்லாமல் போனது தான். கொஞ்சம் பணம், பேர் புகழ் வந்த உடனே தலையில் என்னமோ ஏறுது, அட்ரனலின் மாதிரி. அந்த மட்டும் தவிர்த்துட்டோன்னு சொன்னால் சார், யாராக இருந்தாலும் சார் 6 அடி கூட கிடையாது. இன்னைக்கு ஒரு 1 மணி நேரத்தில் நமக்கு வந்து விஷயம் முடிஞ்சு போயிடுது. அதனால் நீங்கள் தயவு செய்து பணிவோடு இருக்கிறதுக்கு கற்றுக்கணும். மிதுனராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு வேகம் உங்களுக்கு இருக்குது, அதை விட விவேகமும் இருக்குது. இன்னைக்கு அது கொஞ்சம் அதிகமாக தேவை. விவேகம்னா என்ன? ஒரு ஒருத்தர் நம்மக்கிட்ட கோவப்படுறாங்க, நம்ம உடனே திருப்பி கோவப்பட்டோம்னா அது வேகம். அன்னைக்கு கோவப்படாமல் பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தை மனசில் யோசித்து எது சரி எது தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பான விஷயத்தை அவங்களுக்கு புரிய வச்சோம்னா அது விவேகம். இன்னைக்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இன்னும் அதிகமான பொறுமையும் கவனமும் தேவை. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைக்கு தாயார் தந்தையாருடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். சகோதர சகோதரிகளுடைய அன்பும் ஆதரவும் முழுமையாக கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளுடைய பாசம் முழுமையாக கிடைக்கும். இதெல்லாத்துக்கும் மேலே கணவனுடைய அன்பும் மனைவியினுடைய அன்பும் பரஸ்பர நட்பும் முழுமையாக கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு இது எல்லாமே கிடைச்சிருச்சு, வேற எதுவுமே தேவையில்லைங்கிற நான். ஒரு நார்மலான பணவரவு, செல்வ செழிப்பு, இந்த அன்பு, உறவு இதெல்லாம் இருந்தால் இதுக்கு மேலே வாழ்க்கை என்பது வரப்பிரசாதம் தானே. வேற என்ன கவலை இருக்கு? தைரியமா இருங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு பணம் மட்டும் உங்கள் கையில் யாரும் கொடுத்துடக்கூடாது. உங்களுக்கு அதிகமாக பணம் வந்துருச்சுனாலே தண்ணி மாதிரி நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நல்ல யோசனை பாருங்க. பின்னாடி வாழ்க்கையில் நீங்கள் பணம் சம்பாதிச்ச போதெல்லாம் தண்ணி மாதிரி செலவழிச்சுட்டு பின்னாடி எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. அப்போ பணத்தை காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் முழுவதுக்கும் சொல்ல முடியாத மனசில் ஏதோ ஒரு அழுத்தம், தேவையில்லாத சஞ்சலங்கள், பயம், இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும். சில நாட்கள் நமக்கு ஏதோ ஒரு சந்தோஷம், இனம் புரியாத சந்தோஷம் இருக்கும். சில நாட்கள் இனம் புரியாத பயம் இருக்கும். இன்னைக்கு இனம் புரியாத பயம் இருக்கிறதுனால தியானம் செய்வது மிக மிக அவசியம். இறைவனை நினைத்து, பெருமாளையும் சிவபெருமானையும் நினைத்து தியானம் செய்வது மனசுக்கு சாந்தியும் அமைதியும் தரும். Tulam ராசி நேயர்களுக்கு வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு அனுகூலமான செய்தி உங்களை வந்து சேரும். நீங்கள் ஹோட்டல் தொழிலில் இருக்கிறீர்களா, டிராவல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்களில் இருக்கிறீர்களா, சட்டத்துறையில் பணியாற்றுகிறீர்களா, காவல்துறையில் வேலை செய்கிறீர்களா, அரசாங்கம் சார்ந்த டெண்டர்ஸ் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறீர்களா, இன்றைய நாள் உங்களுக்கான நாள். எதிர்பாராத திருப்பு முனைகளை கொண்ட நாள். உங்களுக்கு நிறைய ஃபேவரபிளான பாசிட்டிவான நியூஸ் வந்து சேரும். விருச்சிகராசி என்பவர்களுக்கு மன அழுத்தம் இன்னைக்கு மட்டும் விட்டுடுங்க, கொஞ்சம் கேப் கொடுங்க. தேவையில்லாத மனசுல குழப்பங்களையும் போட்டு குப்பை குப்பையாக சேர்த்து வச்சு எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. எல்லாருமே வாழ்க்கையில் அவங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி தான் பேசுவாங்க, நடந்துக்குவாங்க. நம்மக்கிட்ட அவங்க எப்படி பேசணும் நடந்துக்கணும்னு எதிர்பார்க்குறோமோ அப்படி நடந்துக்க மாட்டாங்க. இந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா எளிதில் வாழ்க்கையை வாழ முடியும். தெளிவும் சிந்தனையும் இருக்கும் பொழுது தெய்வம் கூட கண்டிப்பாக இருப்பார். Tanucu ராசி நேயர்களுக்கு பலதரப்பட்ட வகையில் நீங்கள் எதிர்பாராத உதவிகள் வந்து கிடைக்கும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு, வியாபாரத்தில் ஒரு நஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா வியாபாரம் செய்யக்கூடிய Tanucu ராசி என்பவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு உதவி வந்து சேரும். இன்றைய நாள் உங்களுக்கு அப்பாடா லைஃபே போச்சு இனிமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு திரும்பி ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு நாள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம் உண்டு. மகர ராசி என்பவர்களுக்கு ஆன்மீகம், பக்தி, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான குரு யாரு அப்படிங்கிற கேள்விக்கு விடை தருகின்ற ஒரு நாளாக வருகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பாராத விதத்தில் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக குருவையோ இல்லை உங்களுக்கான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியவரையோ சந்திக்கக்கூடிய பாக்கியம் என்பது உண்டு. அதன் மூலியமாக வாழ்க்கையில் எதிர்காலத்தில் இந்தந்த வழியில் போகணும், இப்படி இப்படி செய்யணும் அப்படிங்கிற பாதையை அவர் அமைச்சு கொடுக்க போகிறார். அது எவ்வளவு முக்கியம். நம்பிக்கையுடன் காத்திருங்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில தான் இருக்கீங்க. இந்த ஜென்ம சனியானது ஒரு மனுஷனை உலுக்கி எடுத்துருன்னு சொல்லுவாங்க. அடி விழுகிற மாதிரி சனி பகவான் தரக்கூடிய அடி என்பது ஈடு இணையற்றது. அது அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நெகட்டிவாக எடுத்துக்கூடாது. நம்ம பேசுறது ஈஸி, எனக்கு தெரியும் எவ்வளவு ஆழம் நம்ம பட்ட காயங்கள். யார் ஒருவர் தோல்வி அடைகிறார்களோ, மறுபடி மறுபடி சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அவர்கள் ஏதோ ஒரு பெரிய காரியத்துக்காக தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தெய்வத்தின் மீது வைக்கக்கூடிய நன்மை நம்பிக்கை என்றும் வீண் போகாது. மீனராசி என்பவர்களுக்கு எத்தனை போட்டிகள் இன்று இருந்தாலும் கூட அத்துணை போட்டிகளிலும் நீங்கள் ஜெயிக்கத்தான் போகிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய எதிரிகளை வீழ்த்தி பந்தாடப் போகிறீர்கள் என்றால் அது மிகையல்ல. சவால்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட தருணங்கள் வரும்பொழுது அதையும் தாண்டி ஜெயிக்கும் போது நம்ம மனசில் ஏற்படக்கூடிய திருப்திக்கும் சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் அளவு கிடையாது. அப்படிப்பட்ட மகிழ்ச்சி நிரந்தரமாக உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும்.